ஏன் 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 என்ற கேள்விகளால் Rahul Gandhi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியையும் மோடியையும் அமித்ஷாவையும் ஓட ஓட விரட்டி இருக்கிறார். பெரும் கூச்சலுக்கிடையே நாடாளுமன்றத்தில் தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கிறார் Rahul Gandhi. வாக்கு திருட்டு மூலமாக தான் பாஜக ஆட்சிக்கு வருது. தேர்தல் ஆணையம் மட்டுமல்ல, நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு அமைப்புகளை ஆர்எஸ்எஸ் அமைப்பு கைப்பற்றி இருக்கிறது. தேர்தலில் அவர்கள் வெற்றி பெறவில்லை, வாக்குகளை திருடித்தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்கன்னு பகிரங்கமா நாடாளுமன்றத்தில் Rahul Gandhi போட்டு உடைச்சிருக்கிறார். இந்தியாவினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் நாடாளுமன்றத்திற்குள்ள பகிரங்கமா குற்றச்சாட்டி இருக்கிறாரு. பதிலே சொல்ல முடியாம மோடியும் அமித்ஷாவும் திணறி போயிருக்கிறாங்க. Rahul Gandhi இனுடைய பேச்சை தடுக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் எம்பிக்கள் வந்து நாடாளுமன்றத்தில் கூச்சலிட்டும் ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு Rahul Gandhi சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. பல கேள்விகளை அடுக்கி இருக்கிறாரு. பல நுணுக்கமான விஷயங்களை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றிய விரிவான செய்திகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் குறித்ததான விவாதத்தை நாடாளுமன்றத்தில் நடத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இந்த கூட்டத்தொடர் தொடங்கின நாள்ல இருந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் எம்பிக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளுமே இந்த டிமாண்டை வந்து முன் வச்சாங்க. கடைசியில் இந்த ஒன்றிய பாஜக அரசு, மோடி அரசு வந்து அதுக்கு அடிபணிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களும் ஆரம்ப காலகட்டங்களில் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, பல டைவர்ஷன் டாக்டிக்ஸ் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. வழக்கம் போல இதை அப்படியே கிடப்புல போட்டுடலாம், இவங்க வெளிநடப்பு தானே செய்வாங்க, சபையை நடத்த விடாம தானே பண்ணுவாங்க, நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்னு இவர்கள் முடிவு பண்ணாங்க. ஆனால் மிகப்பெரிய அழுத்தத்தை இந்தியா கூட்டணி கொடுத்துருக்கு. ஏன்னா இன்றைக்கு வந்து கடந்த முறை இருந்த மாதிரி பாஜகவுக்கு வந்து பெரும்பான்மை கிடையாது, வேற வழி இல்லாமல் இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கு அதை குறித்ததான விவாதம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் யாரு கொண்டு வந்தா, அவர்களுக்கு எந்த அடிப்படையில் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, எதுக்காக அதை நடத்துறீங்க அப்படின்னு பல சந்தேகங்கள் இருக்கு. இன்னும் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கு. உச்சநீதிமன்றம் விசாரணையை மேற்கொண்டிருக்கிறாங்க. பெரும்பான்மையான குற்றச்சாட்டுகள், குறிப்பாக Rahul Gandhi அவர்களுடைய குற்றச்சாட்டுமே வாக்கு திருட்டு மூலமாக தான் பாஜக வெற்றி பெறுகிறதே தவிர நியாயமான முறையில் வெற்றி பெறவில்லை. அது மட்டும் இல்லாம பெரும்பான்மையான மக்களுடைய கருத்து இந்தியா முழுக்க இப்ப நிலவுறது என்ன அப்படின்னா, அது சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பிரதிபலிக்கிறது. நியாயமாகவும் வெளிப்படையாகவும் கரெக்டான சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தேர்தல் நடக்குது அப்படின்னா பாஜகவால வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக விதிகளை திருத்தம் செய்திருக்கிறது. அனைத்து நடைமுறைகளையும் செயல்பாடுகளையும் அவர்களுக்கு சாதகமாக மாற்றியிருக்கிறாங்கன்னு பொதுமக்களை இன்னைக்கு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பல ஊடகவியலாளர்கள், இண்டிபெண்ட் ஊடகவியலாளர்களும் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஏன்னா அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாம் பெரும் பணக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு. பெரும் பணக்காரர்கள் அனைவருமே மோடிக்கும் பாஜகவுக்கும் குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்கும் ஆதரவாக இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் Rahul Gandhi நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றுகிறார். வந்தே மாதரம் பாடல், இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் நூற்றி ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த அந்த தருணத்தை ஒட்டி பத்து மணி நேரம் நாடாளுமன்றத்தில் வந்து விரிவாக வந்து விவாதம் நடத்தணும் அப்படிங்கிறத குறித்து பேசினாரு. அப்போ தேசபக்தியை குறித்து பல பாடங்கள் வந்து congress உக்கும் எதிர்கட்சிகளுக்கும் மோடி அவர்கள் எடுத்தார். வழக்கம் போல நேரு தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை அப்படிங்கிறத சொன்னாப்புல. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா பிரியங்கா காந்தி அவர்கள் தரமான சம்பவத்தை வந்து செஞ்சாங்க. இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக congress கட்சியை சார்ந்த எம்பிக்கள் மட்டுமல்லாது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல எம்பிக்களும் பாஜகவை பார்த்து கேள்வி கேட்டாங்க. அதுல குறிப்பா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கேட்ட கேள்விதான் தரமான கேள்வி. வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற முழக்கங்களோடு சுதந்திர போராட்ட காலகட்டங்களில் congress கட்சிக்காரர்கள் சிறை சென்றார்கள், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாங்க, பலர் அதில் கொல்லப்பட்டாங்க, உயிரை மாய்ச்சாங்க. அந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? தேசிய கீதத்தை நீங்க பாட மாட்டீங்க, ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டீங்க, ஆங்கிலேயர்களுக்கு சேவகம் பண்ணி அவங்க ஷூவை நக்கிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க எங்களுக்கு வந்து தேசபக்தியை பற்றி பாடம் எடுக்கிறீங்களா அப்படின்னு அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்கிறாரு நாடாளுமன்றத்தில். அதை தொடர்ந்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi அவர்கள் இன்றைக்கு மோடியையும் அமித்ஷாவும் ஓட ஓட விரட்டி இருக்கிறாரு. குறிப்பிட்டு பல நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் கேள்விகளாக அடுக்கி இருக்கிறார். அதுல அவர் ஆரம்பிச்ச டோன் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல உண்மையிலே அதை பாராட்டக்கூடிய டோன். ஏன் அப்படின்னா கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து ஒரு விஷயத்தை Rahul Gandhi முக்கியமாக வலியுறுத்திக்கிட்டு வராரு. இந்தியா அப்படிங்கிறது பன்முகத்தன்மை கொண்ட நாடு, பல கலாச்சாரங்கள் இருக்கிறது, பல மொழிகள் இருக்கிறது, பல மதங்கள் இருக்கிறது, பல உணர்வுகள் இருக்கிறது. இந்தியா அப்படிங்கிற நாடு வந்து காஞ்சிபுரம் வாரணாசி பட்டு புடவைகள் போல ஒரு நூலை மட்டுமே வச்சு நம்ம புடவைகள் பண்ண முடியாது. அதில் பல கலர்ஸ் இருக்கும், பல நூல்கள் இருக்கும், பலருடைய உழைப்புகள் அதில் இருக்கும். இந்தியாவினுடைய தனித்துவமே, இந்தியாவினுடைய பெருமையே அதுதான். அப்படி எல்லாரும் சேர்ந்து உருவாக்குனது தான் இந்திய நாடு. ஆனால் உங்களுடைய சித்தாந்தம், உங்களுடைய தனிப்பட்ட கொள்கை இந்திய நாட்டை இன்னைக்கு சீரழிச்சுக்கிட்டு இருக்குது. ஒற்றை சித்தாந்தத்தை நோக்கி இதை எடுத்துட்டு போறீங்க. அந்த ஒற்றை சித்தாந்தத்தை நிறைவேற்றுவதற்கு தான் நீங்க முழுக்க முழுக்க அனைத்து இன்ஸ்டிடியூஷன்களையும் கைப்பற்றி இன்றைக்கு வந்து நாட்டையே சீரழிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு போல்டா தைரியமா Rahul Gandhi அவர்கள் வெளிப்படையாக அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு. கோட்ஸே வந்து காந்தியை வந்து கொலை செஞ்சாரு, அதோட இவர்களுடைய சதித்திட்டங்கள்லாம் நிக்கல. அன்றைக்கு ஆரம்பிச்சு இன்றைக்கு வரைக்க ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய முழு முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பை வந்து காலி பண்ணணும், அதை கைப்பற்றி அதை செயலிழக்க பண்ணணும், அதை முழுக்க முழுக்க அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சு அதை ஒண்ணுமில்லாம ஆக்கி அதை அவர்களுக்கு சாதகமாக மாற்றி அதை வந்து ஆக்குப்பை பண்ணணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்தி இன்னைக்கு வந்து பல விஷயங்களை அவங்க வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து கடைசியாக இப்போ அவங்க கை வச்சிருக்கிறாங்க. அதற்கு முன்பு சிபிஐயா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், இன்றைக்கு கவர்னர்ஸ் எப்படிப்பட்ட ஆட்களாக இருக்கிறாங்க, பல்கலைக்கழகத்தில் ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட நபர்கள் தான் வேந்தர்களாக வர முடியும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு அமைப்புகள், இன்கம் டேக்ஸ்ல இருந்து மற்ற ஒன்றிய அரசு அலுவலகங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை தழுவிக்கொண்ட நபர்களை தான் முக்கியமான பொறுப்புகளில் கடந்த பத்து ஆண்டுகளில் இவங்க நியமிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க நிகழ்த்தி காட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ கடைசியாக ஒட்டு மொத்தமாக எலெக்ஷன் கமிஷனையும் கைப்பற்றி விட்டார்கள் அப்படின்றத போட்டு உடைச்சிருக்கிறாரு. எலெக்ஷன் கமிஷனல் கமிஷனர் முதற்கொண்டு துணை கமிஷனர்கள் வரைக்க, பல இடங்கள்ல இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகளை நடத்தக்கூடிய தலைவர்கள் வரைக்க ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் தான் உட்கார வச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை போட்டுட்டு விதிகளை இவர்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு குறிப்பிட்டு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை குறி வச்சு இவர்கள் தாக்குதல் நடத்துறாங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு எதிராகவோ இல்லை ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்களுக்கு எதிராகவோ யாராவது அரசியல் தலைவரோ இல்லை வேற ஏதாவது தொழிலதிபர்களோ செயல்பட்டா உடனே அவர்களை இந்த வேட்டை நாய்கள் மாதிரி இருக்கக்கூடிய சிபிஐ, இடி, அப்புறம் வந்து இன்கம் டேக்ஸு, இப்போ நீதிமன்றங்கள் வரைக்க அவர்களை வச்சு அவர்களை வேட்டையாடுகிறார்கள். அவர்களுக்கு சாதகமாக விதிகளை திருத்தி டார்கெட் பண்ணி அவர்களை செயல்பட விடாம தடுக்கிறாங்க அப்படிங்கிறத அப்படி அப்பட்டமா பட்டவர்த்தனமா போட்டு உடைச்சிருக்கிறாரு நாடாளுமன்றத்துல Rahul Gandhi அவர்கள். அதோட Rahul Gandhi அவர்கள் நிக்கல, இன்னும் பல கேள்விகளை கேட்கிறாரு. தேர்தல் ஆணையரை கைக்குள்ள வச்சுக்கிட்டு, தேர்தல் ஆணையத்தையே கைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள், நீங்கள் மற்றவர்களுடைய வெற்றியை தடுக்கிறீங்க, ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிறீங்க அப்படின்னு வெளிப்படையா அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு. அதுல குறிப்பிட்டு பார்க்கறீங்கன்னா, நீங்க வெளிப்படையான நிர்வாகம் தருவீங்க அப்படின்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனா வெளிப்படையான நிர்வாகம் தரீங்களா? தேர்தல் ஆணையரை பாதுகாக்கிறதுக்குன்னு உலகத்திலே அவர் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அவர்கள் மீது நடவடிக்கையே எடுக்கக்கூடாதுன்னு எவனாவது ஒருத்தன் சட்டம் கொண்டு வருவானா? அவன் என்ன தப்பு வேணா பண்ணலாம் தேர்தல் ஆணையர், ஆனா அவர் மேல நடவடிக்கையே எடுக்க எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க. அது எல்லாத்தையும் விட தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் இருந்தது. அந்த அதிகாரம் மூன்று பேருக்கு கொடுக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதான எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர். அதுல எப்படி நீங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்குவதற்கு சட்டம் கொண்டு வந்து அவரை நீக்குறீங்க? வெளிப்படையான ப்ராசஸ் நடக்கணும்னு விரும்பக்கூடிய நீங்கள் அப்படி ஏன் செய்கிறீர்கள்? தங்களுக்கு அமித்ஷாவும் மோடியும் தாங்கள் யாரை விரும்புறாங்களோ, தாங்கள் சொற்படி கேட்கக்கூடிய நபர் யாரோ, இல்ல ஆர்எஸ்எஸ்க்கு அணுக்கமா யார் இருப்பாங்களோ அவங்கள வந்து தேர்தல் ஆணையரா கொண்டு வந்தா வாக்கு திருட்டு மூலமா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற தைரியத்துல தான் நீங்க எல்லா விதிகளையும் மாத்துறீங்க.
நாற்பத்தைந்து நாட்கள்ல வாக்குச்சாவடியில பதிவாகக்கூடிய சிசிடிவிக்கெல்லாம் டெலீட் பண்ணிடுவோம் நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் அப்படிங்கிற சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்தீங்க? தேர்தல் நடைமுறையில் இருக்கிறப்ப வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் நாங்கள் வெளியில யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எதுக்கு சட்டத்துல தி-, திருத்தம் கொண்டு வர்றீங்க? நீங்க யோக்கியர்களாக இருந்தா, நல்லவர்களாக இருந்தா, நியாயமான முறையில வெளிப்படையான முறையில நடக்கிற ஆட்களாக நீங்க இருந்தீங்கன்னா என்னத்துக்கு நீங்க இந்த விதிகளெல்லாம் திருத்தம் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை பொட்டில் அடிச்ச மாதிரி Rahul Gandhi அவர்கள் கேட்டிருக்கிறாரு. பதிலே சொல்ல முடியாம திணறி போயிருந்தார்கள், கூச்சலிட்டார்கள், கூக்குரலிட்டார்கள். ஆனா இதற்கு இவர் Rahul Gandhi கேட்கக்கூடிய நியாயமான கேள்விகளுக்கு பதில் சொல்லவே இல்லை. Rahul Gandhi அவர்கள் இன்னைக்கு கேட்ட கேள்வி அவருக்கான கேள்வியோ இல்லை congress கட்சிக்கான கேள்வியோ இல்லை இந்தியா கூட்டணிக்கான கேள்வியோ கிடையாது. இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு நிகரா எதிர்கட்சிகள் பலம் வாய்ந்திருக்கிறாங்க. இந்தியா முழுக்க மக்கள் வந்து இவர்களை தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆனா மென்மேலும் இவர்கள் வந்து மக்கள் மத்தியில மதிப்பு இழந்து போய் கிடக்குறாங்க. யாரு? பாஜகவும் அவரோடு கூட இருக்கிறவங்களும். ஆஹ் இப்போ வேற வழியே இல்லை, மக்களுடைய ஆதரவு மூலமாக திரும்ப வெற்றி பெற முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே தேர்தல் ஆணையத்தை கைப்பற்றி விதிகளை திருத்தி அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுட்டு தொடர்ந்து பவர்ல இருக்கிறதுக்காக இவர்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தியினுடைய பிரதானமான குற்றச்சாட்டா இருக்கு. இன்றைக்கு இதை பட்டவர்த்தனமா போட்டு உடைச்சிருக்கிறாரு. நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி இருக்கிறாரு. ஆனா இவர்கள் இன்றைக்கு நீதிமன்றங்கள் வரைக்க ஊடுருவி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள்லேருந்து ஊடகவியலாளர் வரைக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல வழியே வந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பு என்ன மாதிரியான தீர்ப்புன்னு இன்னுமே பெரிய அளவுக்கு வக்கீல்கள்ல இருந்து பல முக்கியமான ஊடகவியலாளர் வரைக்கும் பெரிய ஷாக்ல இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய சித்தாந்தங்கள் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் புரையோடி போயிருக்கு அப்படிங்கிறது Rahul Gandhi அவர்கள் திரும்பவும் தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டு வராரு. ஒற்றை நபராக கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து கன்சிஸ்டண்டா அவருடைய மனம் தளராமல் எல்லா விஷயத்திலையும் உறுதியாக நின்று போராடிக்கிட்டு இருக்கிறாரு. ஸ்டில் பெரும்பான்மையான மக்கள் அவரை கேலி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க பப்பு அப்படின்னு. அவர் வந்து congress கட்சிக்காக இப்போ அவர் சமீப காலமாக பேசி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இந்தியாவிற்காக பேசுகிறாரே தவிர தன்னை ஒரு தலைவராக நி நிப்பாட்டிக்கணும்னு பேசலை, இல்லை congress கட்சிக்கு அப்படின்னு பேசலை. இவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனையும் அது பாதிக்கும் அப்படிங்கிறது தான் மக்கள் வந்து விழிச்சிக்கணும் அப்படிங்கிறதுல தான் இவர் நாடாளுமன்றத்தில் எல்லாருடைய சார்பிலையும் பேசியிருக்கிறாரு. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.